அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தானா. இறைவா, நாங்கள் செய்த தவறுகளை, நாங்கள் மறந்து செய்த குற்றங்களுக்காக வேண்டியும் நாங்கள் செய்த பாவங்களுக்காக வேண்டியும் இறைவா எங்களை குற்றம் பிடித்து விடாம குற்றம் பிடித்து விடாதே என்கின்ற அழகிய துவாவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஒரு அடியானினுடைய இந்த தாழ்ந்த குணத்தையும் அந்த தாழ்ந்த குணத்தின் மூலமாக நாம் செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனையும் அல்லாஹ் விரும்புகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய துஆக்கள் பிரார்த்தனைகள்ல எது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, மனதளவில் கேட்கக்கூடிய துவாவை விட நம்ம மனசுக்குள்ளேயே நினைப்போம், யாரெல்லாம் எனக்கு இதை சரி செஞ்சு கொடுத்துரு, யாரெல்லாம் எனக்கு இந்த பிரச்சனையை நீக்கி வை, எனக்கு இந்த மாதிரி ஒரு தேவை இருக்குது, இதை நீ நிறைவேற்றி கொடு என்பதாக மனதளவுல சில துவாக்களை நாம மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிட்டே இருப்போம். திரும்ப திரும்ப நாம கேட்கிறோமோ இல்லையோ, நம்முடைய மனது என்ன செய்யும், கேட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மனதால் கேட்கும் துவாவை விட நாவால் அதை வெளிப்படுத்தி அல்லாஹ்ட்ட கேட்பதை அல்லாஹ் விரும்புறான். ஒரு அடியான் தன்னுடைய நாவினால் வார்த்தையால் வெளிப்படுத்தி அல்லாஹ்ட்ட கேட்கிறத அல்லாஹ் விரும்புறான். எனக்கு இதை கொடு யா அல்லாஹ், எனக்கு இதை கொடு யா அல்லாஹ், எனக்கு இந்த தேவையை நீ நிறைவேற்றி கொடு என்பதாக நாவினால் வெளிப்படுத்தி அல்லாஹ்விடத்தில் கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக நபி அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு துவாவை தான் அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். நாம் செய்த தவறுகளுக்காக வேண்டி நாம தெரிந்தே செய்த குற்றங்கள் எவ்வளவோ இருக்கலாம், அதே போன்று தெரியாமல் மறந்த நிலையில் செய்த குற்றங்கள் இருக்கலாம். இப்ப இந்த ரெண்டு வகையான குற்றத்திற்கும் யா அல்லாஹ் என்னை நீ குற்றம் பிடித்து விடாதே என்ற இந்த துவாவை நாவினால் வெளிப்படுத்தி ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் அந்த அடியானினுடைய இந்த தாழ்ந்த குரலில் அவன் செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்கின்றான். ஹஜ்ரத்னா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எப்ப வந்து ஒரு அடியானை அல்லாஹ் குற்றம் பிடிக்காமல் இருப்பான் அப்படின்னு சொன்னா, அவரிடத்தில் இருக்கக்கூடிய பாவங்களை அவர் அழித்து நன்மைகளை அவர்கள் அதி அவர் அதிகப்படுத்தும் பொழுது என்ன செஞ்சிருவான், குற்றங்களையும் தவறுகளையும் அல்லாஹ் பெரிதுபடுத்த மாட்டான். எப்ப ஒரு மனிதனிடத்துல ஒரு அடியானிடத்துல நன்மைகள் நன்மையான செயல்கள் அதிகமாக ஆகி பாவமான செயல்கள் குறைந்து போயிடுச்சோ அப்ப என்ன செஞ்சிட மாட்டான் அல்லாஹ், அவர் செய்த பாவத்திற்காக வேண்டி அவர் அல்லாஹ் குற்றம் பிடிச்சிட மாட்டான். ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், ஒவ்வொரு நாளும் சுபுஹ் தொழுகைக்கு பின்னாடி அல்லாஹ்வை திக்ர் செய்வது, அதே போன்று அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய கூட்டத்தாரோடு நான் அமர்ந்திருப்பது. ஒவ்வொரு நாளும் சுபுஹ் தொழுகைக்கு பின்னால் அல்லாஹ்வை திக்ரு செய்வதும் அல்லது திக்ரு செய்யக்கூடிய கூட்டத்தாருடன் அமர்ந்திருப்பதும், அதே போன்று ஒவ்வொரு நாளும் அசர் தொழுகைக்கு பின்னால் அல்லாஹ்வை திக்ரு செய்வதும் அல்லது திக்ரு செய்யக்கூடிய கூட்டத்தாரோடு நான் அமர்ந்திருப்பதும் எனக்கு எவ்வளவு பிரியமானது அப்படின்னு சொன்னா, ஹஸ்ரத்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் சந்ததிகளில் நான்கு அடிமைகளை உரிமை விடுவதை விட இது சிறந்ததாக நான் எண்ணுகிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப சுபுஹ் தொழுகைக்கு பின்னாடி ஒரு கூட்டமா சேர்ந்து திக்ரு செய்யக்கூடிய கூட்டத்தார்களோடு அமர்ந்திருப்பதோ அல்லது நாம தனிப்பட்ட முறையில அல்லாஹ்வை திக்ரு செய்வதும், அதே போன்று அசருக்கு பின்னாடி அந்த தொழுகைக்கு பின்னாடி சிறிது நேரம் அல்லாஹ்வை திக்ரு செய்வதோ அல்லது திக்ரு செய்யக்கூடிய கூட்டத்தாரோடு அமர்ந்திருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி இருக்கிறாங்க. விரும்பினது மட்டுமல்லாமல் அதனுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய சந்ததிகளில் நான்கு அடிமைகளை உரிமை விடுவதை விட சிறந்ததாகும் என்பதாக சொன்னார். இப்ப ஏன் இந்த இடத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய அந்த சந்ததிகளை சந்ததிகள் அந்த அடிமைகளை உரிமை விடுவதை பற்றி ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அரபு வம்சத்திலேயே அரபு வம்சத்திலேயே மிகவும் சிறந்தவர்கள், மிகவும் கண்ணியமானவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய சந்ததிகள் தான். அடிமைகள்லயே இவங்க ரொம்ப விலை உயர்ந்தவங்க. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள சொல்றாங்க. இப்ப இந்த நேரங்களில் திக்ர் செய்வது அல்லாஹ்வினுடைய நேசத்தையும் பெற்றுத்தரும், நம்முடைய அஹ், நன்மையினுடைய எடையை அல்லாஹ் அதிகமாக்கிடுவான். நன்மைகள் அதிகமாயிடும், பாவங்கள் குறைஞ்சு போயிடும். இந்த திக்ரு செய்வதனால், இந்த இரண்டு நேரங்களில் திக்ரு செய்வதனால் அல்லாஹ் நன்மைகளை அதிகப்படுத்தி தருகிறான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். மேலும் ஹஸ்ரத்னா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.